acupuncture வலிக்குமா, அக்குபஞ்சரை பற்றி அது பக்க விளைவு இருக்கா? பக்க விளைவோ பின் விளைவோ தொடர் விளைவோ கிடையாது, நிரந்தர தீர்வு உண்டு. இதே வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ் என்றால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம குணப்படுத்த முடியும். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் acupuncture, acupressure பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அதை பற்றி விழிப்புணர்வு தேவை. நிறைய பேருக்கு வந்து acupuncture வலிக்குமா, அக்குபஞ்சரை பற்றி அது பக்க விளைவு இருக்குது, அது மாதிரியான நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இப்போ acupuncture அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நம்முடைய முன்னோர்களுடைய மருத்துவம், கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய மருத்துவம். இந்த மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய குறிப்பாக தமிழகத்தில், srilanka போன்ற நாடுகள்லேருந்து உருவாக்கிய வர்மக்கலை வைத்தியம்தான் acupuncture அறிவியலாக மாறியது. ஸோ இதை ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து பக்க விளைவோ பின் விளைவோ தொடர் விளைவோ கிடையாது, நிரந்தர தீர்வு உண்டு, நிரந்தர தீர்வு உண்டு. அதனால தான் இதை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு நிறைய விழிப்புணர்வு கிடையாது. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவர்களோ, சித்த மருத்துவர்களோ, இல்லை ஆயுர்வேத மருத்துவர்களோ, ஹோமியோ மருத்துவர்களோ நீங்கள் acupuncture போய் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அவங்க பரிந்துரை செய்கிற அளவுக்கு இந்த acupuncture வளர்ந்துருக்கிறது. இப்போ அக்குபஞ்சரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண காய்ச்சல் முதல் கேன்சர் வரை குணப்படுத்த முடியும். இது வந்து ரொம்ப என்ன சொல்றது, பெருமைக்குரிய விஷயம். சாதாரண காய்ச்சல் இருக்கு இல்லையா, அந்த காய்ச்சலை ஒரு புள்ளியை அழுத்துவதன் மூலமாக அந்த காய்ச்சலை 5 நிமிடங்களில் அந்த டெம்பரேச்சரை குறைச்சிட முடியும். அது இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, ஹேர் ஃபாலிங், முகத்தை அழகுபடுத்துறது, வயிற்று பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள், இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இது நிரந்தர தீர்வு அளிக்க முடியும். அதான் இதனுடைய விசேஷம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நம்மளுடைய உடம்புலே இருக்கிற உயிர் சக்தி ஆற்றல், நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் அதே தூண்டி விடுறோம். அதை தூண்டி விடணும் அந்த நோயை வந்து குணப்படுத்துகிறது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காமன் கோல்டு இருக்கு இல்லையா, ஜலதோஷம் இருக்கு இல்லையா, அது வருது. வந்தீங்கன்னா நீங்கள் 3 நாளைக்கு அப்படியே அதை மேனேஜ் பண்ணி இருக்கிறீங்க. அப்போ வந்து என்ன ஆகும், 3 நாள் சரியாக போயிடும். மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் 3 நாள் சரியாக போயிடும். அப்போ அந்த 3 நாள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு கொடுக்குற நம்ம நேரம், கால அவகாசம். கால அவகாசத்தில் அது தன்னைத்தானே சரி செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றது நம்முடைய உடல், உயிர் எல்லாமே ஒன்று. அடுத்தது எக்ஸ்ட்ரீமான பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா கேன்சர் தான். அந்த கேன்சர் கூட நம்ம வந்து இதில் குணப்படுத்த முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் stage 1, stage 2, stage 3, final stage, fourth stage எல்லாம் இருக்குது. இதை வந்து இந்த ஸ்டேஜ் 1, 2, 3னா கொஞ்சம் ஈஸியாக எளிமையாக குணப்படுத்த முடியும். இதே வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ் என்றால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம குணப்படுத்த முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மன தைரியமும் நம்பிக்கையும் அந்த நோயாளிகளுக்கு தேவை. இதை முழுமையாக நம்ப வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எந்த வைத்தியமே போகாமல் நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் வந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பெரும்பாலும் இது நம்ம ஆங்கில மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆங்கில மருத்துவத்தை ஏன் நம்ம மக்கள் நாடுகிறார்கள் என்று சொன்னால் அது proved medicine, scientifically proved medicine, எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மெடிசன் என்பதால் அதை நாடி செல்கிறார்கள். அப்போ அதை நாடி செல்கின்ற பொழுது அவங்க கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி ஏதாச்சும் பண்ணால் கூட அந்த கீமோதெரப்பி பண்ணதுனால, ரேடியோ தெரப்பி பண்ணதுனால வல்ல பக்க விளைவுகளும் சரி செய்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது இதில்.